റസൂലഹി സല്ലു വഴിസെല്ലിയ വാഴ നാളിൽ ஒரு பள்ளிவாசலில் வேலை செய்த ஒரு பெண்மணி மரணித்து விடுகிறார்கள் பள்ளிவாசலை சுத்தப்படுத்திய பெண்மணி மக்கள் மத்தியில் பிரபலியமாக இல்லை அவர்கள் அவர்கள் இறந்து விட்டதற்கு பிறகு அடக்கம் செய்து விடுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் வருகிறார்கள் எங்கே அந்த பெண்மணியை காணவில்லை என்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரை மரணித்து விட்டார்கள் அவர்கள் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்னை அவருடைய அந்த பெண்ணுடைய கபுரை காட்டுங்கள் என்று கூறி அல்லாஹுடைய தூதர் சென்று அந்த கபூரில் நின்று அல்லாஹ் அந்த பெண்ணுக்காக துஆ செய்தார்கள் ஆனால் அந்த பெண் பிரபலியமான பெண் அல்ல அவர்களுடைய செயல்களை எல்லாம் அங்கீகரித்திருக்கிறார் என் செயலை என் செயல்பாடுகளை அல்லா அங்கீகரித்து இல்லையா இதுதான் நான் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி ரப்பிடத்திலே நான் யார் மனிதர்களிடத்திலே நான் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் இன்று போற்றுபவர் நாளை தூற்றலாம் இன்று கண்ணியப்படுத்துவர் கண்ணியத்தை இறக்கலாம் இன்று பின்பற்றுபவர் நாளை தூக்கி தூக்கி எறிந்து செல்லலாம் இவர்களுடைய எந்த அங்கீகாரமும் நிரந்தரமானதல்ல என் ரப்புடைய அங்கீகாரம் மட்டும்தான் நிரந்தரமானது என்னை படைத்தவனவன் அவனிடத்தில் மட்டும்தான் நான் திரும்பிச் செல்ல இருக்கிறேன் அவனிடத்தில் None yet.